ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான வாழைப்பூ வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு தொட்டுக்க தான் செய்ய போகிறோம். மதியானம் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கிற மாதிரி ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வாழைப்பூ வந்துட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த ஏடு மாதிரி இருக்கிறத எடுத்துட்டிங்கனாக்கா உள்ளே அந்த சீப்பு மாதிரி நம்ம வாழைப்பழம் எப்படி வரிசையாக இருக்குது அந்த மாதிரியே இருக்கும். அதை எடுத்துட்டு அது உள்ளே நல்லா விளக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா காம்பு மாதிரி நுனியில் கொஞ்சம் அடர்த்தியாக ஒன்று இருக்கும். அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாருங்க, இந்த மாதிரி மடல் மாதிரி ஒன்று இருக்கும். அது ரெண்டையும் கண்டிப்பாக எடுத்துடணும். நம்ம அது கூடயே அரிஞ்சு போட்டுட்டோம்னாக்கா பிள்ளைங்களுக்கெல்லாம் வயிற்று வலிக்கும், நம்மளுக்குமே வயிறு வலிக்கும், சமயத்தில் டயரியா கூட போகும். அதுக்காக தான் சொல்கிறேன், அதை கண்டிப்பாக எடுத்துடணும். இப்போ நான் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு நான் எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் மடல் நிறையா எடுக்கணும். நிறையா வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம வித்தியாசமாக ஏதாவது செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். இது மாதிரி யாரும் செஞ்சுருக்காங்களா என்னென்னு தெரியல, ஆனால் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அது என்னென்னா வாங்க வீட்டுக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வாழைப்பூ சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போது நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். அது கூடவே வந்துட்டு பூண்டு பல் ஒரு 5 பூண்டு பல் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது போட்டிருக்கேன். அது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவையும் கொஞ்சம் சேர்த்துடலாம். நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ நைட்டே வந்துட்டு நான் கடலைப்பருப்பு ஊற வச்சுட்டு நல்லா ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் ஊற வச்சுட்டேன். அதில் 2 கைப்பிடி அளவுக்கு நான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு சேர்த்து செய்யும்போது அந்த கொல கொலப்பு இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டித்தன்மையாக இருக்கும். அதுக்காக தான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுனாக்கா உங்கள்கிட்ட கடலை மாவு பச்சரிசி மாவு இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போதும் நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சோன்னாக்கா நம்ம சாப்பிட்றதுக்கும் வித்தியாசமாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு அது மேலே அந்த தட்டையும் வச்சுட்டு இது மாதிரி நல்லா வெள்ளை துணியாக போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கிள்ளி போட்ட வடைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கிள்ளி கிள்ளி இந்த மாதிரி சின்ன சின்னதாக வச்சுக்க வேண்டியதான். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் கிள்ளி வச்சுட்டேன். எல்லாம் காலி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிள்ளி வச்சிட்டோம்னாக்கா வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஆவியில் வேக விட்டுறலாம். இந்த மாதிரி வேக வச்சு செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சதை நம்ம எடுத்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டுறணும். அரை மணி நேரம் இல்லைனாலும் ஒரு 15 நிமிஷமாவது நல்லா ஆற விட்டுறணும். இப்போ அரைச்ச அதே மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன், ஒரு 4 பல் பூண்டு போட்டிருக்கேன், சின்ன இஞ்சி துண்டு போட்டிருக்கேன், ஒரு 6-7 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு தக்காளி பழம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கிரேவிக்கு ரொம்ப இந்த கிரேவியில் இந்த வடையை போட்டு செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா நான் வேக வச்சதை ஆற வச்சுட்டேன். ஆற வச்சுட்டு இந்த மாதிரி தோசைகளில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு நல்லா அப்படியே எடுத்துருங்க, சுட்டு எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி இதை சும்மா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பசங்கள்லாம் 2-3 இதுன்னு சாப்பிட்டாங்க. நல்லா டேஸ்டியாக பாருங்கள், நல்லா அழுத்தமாக நல்லா இருக்குது பாருங்கள், பணியாரம் மாதிரி. அது ஒரு வித்தியாசமான சுவையாக வித்தியாசமாக இருந்துச்சு, நல்லா டேஸ்டியாக இருந்தது. இப்போ இதையும் நம்ம இந்த ரெண்டு சைடும் வந்துட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம கிரேவி பண்ணிடலாம் எப்படின்ட்டு. இது மாதிரி ஒரு இரும்பு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ஒரு ஸ்டார் அனைஸு, அதாவது அன்னாசிப்பூ, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சாந்தை இது கூட சேர்த்துட்டு அந்த சாந்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ அந்த மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி அந்த தண்ணியையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து அந்த பச்சை ஸ்மெல் போன உடனே நம்ம தோசைக்கல்லில் சுட்டு வச்சுருக்க இந்த குட்டி குட்டியாக இருக்க அந்த வடையை இது கூட சேர்த்துடலாம். இது வடைன்னு சொல்ல முடியாது, எனக்கு இதுக்கு என்ன பேர் சொல்கிறதுன்னே தெரியல, அதனால தான் வடைன்னு சொல்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதாவது இந்த கோலா உருண்டை குழம்பெல்லாம் செய்வாங்க பாருங்கள், அந்த மாதிரி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நானே எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்காரவங்க காலையிலேயே தோசைக்கு ரெண்டு இது வச்சு சாப்பிட்டுட்டு நல்லா வித்தியாசமாக இருக்குமா, சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் வேலை எடுத்துக்கும். நான் தான் ஒரு தவறு பண்ணிவிட்டேன். இன்றைக்கி காலையில் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு செய்கிறதுக்காக செஞ்சதுனால இதுக்கே வேலை நிறைய இழுத்துருச்சு. கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு இதுக்கு வேலை இழுத்துருச்சு எனக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ கொஞ்சம் பழையது இருந்துச்சு, பழையதுக்கு தான் சாப்பிட போகிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 2-3 பச்சை மிளகாய் கிள்ளி போட்டு நல்லா உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த ஒவ்வொரு பீஸை வச்சு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.
செம்மையாக இருக்கும். பழைய சோறுக்கும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்குமே நல்லா இருந்ததுன்னு காலைல சொன்னாங்க வீட்டுக்காரவங்க. செம்ம டேஸ்ட்டு. ஸ்டார் அனைஸ் அல்டிமேட்டாக இருக்கும் பழைய சாத்துக்கு. இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாய்.